Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு அழகழகாக வந்து பேப்பர் bangles செஞ்சு கொடுக்கலாங்க. quilling ஆர்ட்டில் நம்ம பேப்பர் bangles செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விதவிதமாக ரொம்ப அழகழகாக நம்ம bangles செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது உங்களுக்கு, உடம்புக்கு ஒன்றும் பண்ணாத அவ்வளோ அருமையாக இருக்கும் bangles. இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட் கலர் இல்லைன்னா வார்னிஷ் கொடுத்து காய வச்சு எடுத்திங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவை quilling ஷீட்டு. இந்த மாதிரி quilling ஷீட் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கலர்ஸ் பேப்பர்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா, நல்ல தின்னான பேப்பர், அதை வந்து இந்த மாதிரி சென்டிமீட்டருக்கு இதில் வந்து 10 mm 7 mm கடையில் கிடைக்குது, அதை எடுத்துக்கோங்க. இது இப்போ நமக்கு தேவையான அளவு நாம் எடுத்துக்கலாம். என்ன கலரும் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேவையான கலர்ஸ் எடுத்துகிட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி ஒட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க. க்ளூ வச்சு நல்லா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி ஒரு நிமிஷம் விட்டுருவோம், டக்குன்னு ஒட்டிக்கும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஒட்டிட்டோம். இப்போ ரொம்ப ஈஸி மெத்தடுங்க இது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோல்டு மாதிரி ஏதாவது வளையல் இது கிடைச்சா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பாட்டில் என்ன சைஸ் வேண்டுமோ, குழந்தைங்களுக்கு என்ன சைஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது பாருங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்க வேண்டியதாக பாருங்கள். இப்படி ரோல் நல்லா அந்த திக்னஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இந்த ஜாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம அப்படியே ஒட்டிக்கணும். க்ளூ வச்சு அப்படியே ஒட்டிகிட்டே நல்லா ஸ்டிப்பாக அப்படியே ஒட்டிகிட்டே வாங்க. இப்போ நான் வெளியே எடுத்துடுறேன். வெளியே எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒட்டிகிட்டே வரணும். இப்படியே உங்களுக்கு அந்த எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவு நம்ம ஒட்டிட்டு வரலாம். ஷேப் மாறாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே கரெக்டாக ஒட்டிட்டு வரணும். குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட அழகாக செஞ்சிருவாங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாம். இதில் டெக்கரேஷன் வந்து க்ரியேட்டிவிட்டி நம்ம இதை பொறுத்து தாங்க.
அப்படியே நம்ம சுற்றிக்கிட்டே வரணும். நல்லா ஒட்டிட்டு ஒரு லாங் ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நிற்கும். நம்ம ஒட்ட ஒட்ட பிரிஞ்சுக்கிட்டு வரும். நல்லா க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே ஒட்டிகிட்டே வர வேண்டியதுதான். ஓரளவு திக்னஸ் வர வரைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், வளையல் ரிங்கு ஒரு 5, இது பார்த்திங்கன்னா இதில் வந்து 5 ஸ்ட்ரிப் வந்து எடுத்து ஒட்டியிருக்கேன். நல்ல ஈஸியானது தாங்க. எந்த வளையல் இது வேணுமோ அந்த இதில் வந்து நீங்கள் மாட்டிட்டு இந்த மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சுருக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவு இது நல்லா நீட்டாக ஒட்டி வரணும். இப்போ நம்ம இதை ஒட்டிட்டோம். இப்படிக்கா வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ண வேண்டியது தாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி quilling வந்து இந்த மாதிரி நிறையா பண்ணி வச்சுருக்கேன். இதில் வச்சு தான் நம்ம டெக்கரேஷன் பண்ணணும், பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி quilling இது செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா. இது ஏற்கனவே எப்படி பண்ணுறதுன்னு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஈஸி தான் இது. அதை வந்து இங்கே நம்ம கேப் விட்டு கேப் விட்டு ஒட்டிக்கலாம். நிறைய க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லாயிருக்கும். மழையில் வியர்வையில் போயிடும்னு அப்படின்லாம் நினைக்காதீங்க. கரெக்டாக இருக்கும். நல்லா வேர்வைப்பட்டாலும் ஒன்றும் ஆகாது, பிச்சுக்கிட்டு வராது. நல்லா இதை இது பண்ணுறதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. நல்லா க்ளூ போட்டு ஒட்டுங்க. வார்னிஷ் இல்லாட்டினா டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வச்சு அடிச்சிங்கன்னா போதும். நல்ல கல் மாதிரி இருக்குங்க. விதவிதமாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுட்டு போகலாம். குழந்தைங்க ஈஸியாக செய்யக்கூடியது தான். இங்கே 1 2 ஒட்டிக்கலாம். நான் மல்டி கலர்ஸ் தான் ஒட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுது. இப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு இதில் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம இது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வந்து ஆரி ஒர்க்கோட மெட்டீரியல்ஸு தான் இதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். அழகாக நம்ம வந்து இதை சுற்றி வர ஒட்டிட்டால் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தாங்க. நீங்கள் பேர்ல்ஸ் கூட ஒட்டலாம்.
இந்த மாதிரி சுற்றி வர ஒட்டிக்கலாங்க. அதே போல் இந்த சுற்றி வர சைடெலாம் நம்ம பேர்ல்ஸ் ஒட்டிக்கலாம். க்ளூ போட்டிருக்கேன். நல்லா க்ளூ போட்டு நல்லா இது பண்ணுங்க. பாருங்கள், கொஞ்சம் நம்ம ரெஸ்ட்டு கொடுத்தோன்னா அதெல்லாம் ஒட்டிடும். இப்போ பாருங்கள், அருமையாக bangles உங்களுக்கு ரெடி ஆகிடுது. குழந்தைக்கு போடுற மாதிரி நம்ம விதவிதமாக செஞ்சு கொடுக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக வளையல் சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக இருக்குன்னு. போடும்போதும் அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லோரும் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவு நல்லா ட்ரெண்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது தாங்க. இந்த இயரிங்ஸ்லாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோதிரம், ஃபிங்கர் ரிங்ஸு, இன்னும் வந்து நெக்லஸ்ஸு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.